எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Athees palace.
போகிறேன் கேரட் வெள்ளைக்கறி செய்கிறதுக்கு சின்ன கேரட்டாக இருந்தால் இப்படி வட்டம் வட்டமாக வெட்டுங்கோ. கொஞ்சம் ஆக பெருசாக இருந்தால் இப்படி பாதி பாதியாக வெட்டி போட்டு விடுங்கோ. இப்படி வெட்டி போட்டு இதுக்கு ஒன்றும் போட இல்லை, வெறும் கேரட் தான் இதுக்கு போட்டிருக்கிறேன். இப்போ வந்து இதுக்குள்ள உள்ளி, பச்சை மிளகாய், வெங்காயம், என் ஃப்ரோசின் கருவேப்பிலை போடுறேன். எல்லாத்தையும் போடுவோம் இதுக்குள்ள. போட்டுட்டு இங்கே பாருங்க, ஒரு கொஞ்சமாக தண்ணி, அந்த அடியில் மட்டும்தான் நிற்க வேணும், ரொம்ப இல்லை. இங்கே கொஞ்சமாக நின்றா ஓகே, இவ்வளவுதான். கொஞ்சமாக தண்ணி, உங்களோட கேரட்டின் அளவுக்கு தக்கன தண்ணி விட்டுட்டு இதுக்குள்ள ஒரு ரெண்டு மேசக்கரண்டி ஆயில் போடுறேன். நான் நல்லெண்ணெய் தான் போடுறேன். ஒரு ரெண்டு மேசக்கரண்டி, உங்களோட கேரட்டின் அளவை பொறுத்து ஒன்றோ ரெண்டோ மூண்டோ போடுங்கோ. இவ்வளவுதான். எண்ணெய் விட்டு மூடி மீடியம் ஹீட்டில் அவிய விடுவோம் நல்லா. உப்பு சொல்ல மறந்துட்டேன், உப்பும் அளவுக்கு போட்டுட்டு மூடி அவிய விடுவோம். இப்போ பாருங்க, நல்லா அவிஞ்சு வந்து கொண்டிருக்குது. இடையில பார்த்து கொள்ளுங்க, நீங்கள் வச்ச தண்ணி போதுமோண்டு. கேரட் வந்து கன நேரம் அவிய தேவையில்லை தானே. நான் கொஞ்சமாக பெப்பர் போடுறேன், அதோட கொஞ்சம் டேமரிக் பவுடரும் போடுறேன். திருப்பி இந்த கேரட் வந்து நல்லா சாஃப்டாக வரும் வரைக்கும் அவியட்டும். இப்போ ஒரு பாதிக்கு மேலே அவிஞ்சிட்டு மூடி மீடியம் ஹீட்டில் விடுவோம். இந்த கேரட்டில் இருக்கிற தண்ணி வந்து வத்த வேணும். வத்தினா தான் இந்த கறி டேஸ்டாக வரும். அதுக்காகத்தான் கொஞ்சம் தண்ணியாக விடுறது. அப்படி கரெக்ட் அவிஞ்சு வருது, தண்ணி வத்த இல்லைன்னா நீங்கள் இப்படி திறந்து விட்டீங்கன்னா டக்குன்னு வத்திடும். இப்போ பாருங்க, நல்லா தண்ணியும் வத்திட்டுது, கொஞ்சம் தண்ணி தான் இருக்குது, நல்லா கனிஞ்சிட்டுது. அதுதான் மெயின். இது வந்து மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா கனிய விட வேணும். நல்லா கரைஞ்ச மாதிரி வரணும். இங்கே பாருங்க, தொட்டோன்னா தெரியுது. இதுதான் அந்த கறிக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். நீங்கள் அவியாமல் அவசரப்பட்டீங்கன்னா அந்த ஒரிஜினல் டேஸ்ட் வராது. இப்போ நாங்கள் கொஞ்சமாக தேங்காய் பால் விடுறேன். அதுக்கு அளவாக தேங்காய் பால் விடுறேன். இந்த பாலும் அந்த நாங்கள் ஸ்டார்டில் விட்ட ரெண்டு மேசக்கரண்டி எண்ணெயும் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு பிரட்டல் கறியாக வரும். இது அப்படியே வத்தட்டும், அவிஞ்சு வத்தட்டும்.
அங்கால பாருங்க, பருப்பு கறியும் ரெடி ஆயிட்டார். அவரும் நல்லா கொதிச்சிட்டார் மைசூர் பருப்பு.
கேரட் முடிகிறதுக்கு இடையில பருப்பு ரெடி ஆகிட்டு ரவரை ஆஃப் பண்ணலாம். இவர் கொஞ்சம் கொதிக்கட்டும். இவ்வளவு தான் பாருங்க, சூப்பரா வந்திருக்குது வெள்ளைக்கறி பிரட்டல் கறியா. இது வந்து கேரட்டை விரும்பாத ஆட்கள் கூட சாப்பிடுவாங்க. நீங்க இப்படி செய்து பாருங்க. அந்த கேரட்டின் இனிப்பும் இந்த பச்சை மிளகாயும் தேங்காய் பாலும் சேர்ந்து ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டை கொடுக்கும். சூப்பரான ஒரு கறி. இதுக்கு வந்து லாஸ்டா எல்லாம் ஆஃப் பண்ணி போட்டு கறியை மறக்காம தேசிக்காய் விடுங்க. ரொம்ப விடாதீங்க, ஒரு கொஞ்சமா உங்களோட கறியின் அளவுக்கு தக்கன இது கட்டாயம் விடணும்.